தினசரி மல்டி விட்டமின்களை உட்கொள்வது மக்கள் நீண்டகாலம் வாழ உதவாது எனவும் ஆரம்பகால மரணத்தின் அபாயத்தை அதிகரிக்கக்கூடும் என்றும் ஒரு புதிய ஆய்வு கண்டறிந்துள்ளது. பரிபூரண ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பாற்றல், கூடுதல் ஆயுள் ஆகியவற்றுக்காக மல்டி விட்டமின் மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளும் போக்கு தற்போது அதிகரித்துள்ளது. ஆரோக்கிய குறைவிற்காக மருத்துவர்கள் பரிந்துரைப்பதற்கு அப்பாலும் மருத்துவர் ஆலோசனை உடனோ அல்லது இன்றியோ சுய விருப்பத்தின் பேரிலும் தினசரி விட்டமின் மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள பலரும் விரும்புகின்றனர். ஆனால் அவற்றால் உருப்படியான பலன் இல்லை என்பதோடு மரண அபாயத்துக்கும் வித்திடக்கூடும் என புதிய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஜாமா நெட்வொர்க் ஓபன் என்ற மருத்துவ இதழில் வெளியான ஆய்வுக் கட்டுரையில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நான்கு லட்சம் ஆரோக்கியமான பெரியவர்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த ஆய்வின் முடிவில் நீண்ட ஆயுளை மேம்படுத்த மல்டி விட்டமின் பயன்பாடு உதவவில்லை என்றும் கண்டறியப்பட்டது. ஆச்சரிய அதிர்ச்சியாக நீண்ட காலம் வாழ்வதற்கு பதிலாக மல்டி விட்டமின்களை எடுத்துக்கொள்பவர்கள் நான்கு சதவீதம் அதிகமாக உயிரிழக்கின்றார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.